வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம கவிஞர் ஞானக்கூத்தன் அவர்கள் எழுதிய விடுமுறை தரும் பூதம் என்ற கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய இந்த கவிதை குறியீட்டு உத்தியில் அமைந்த ஒரு கவிதை. அதாவது குறியீடு அப்படிங்கிறது வெளிப்படையாக ஒரு செய்தியை சொல்லாமல் வேறொன்றின் மூலமாக நமக்கு புரிய வைக்கக்கூடியதை குறியீடுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அமைந்தது தான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு கவிதை. பொதுவாக ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க தங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்களை ரொம்பவுமே அவமரியாதை பண்ணுவாங்க. அவங்களுக்கு விடுமுறை கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வேளை அவங்க விடுமுறையில் இருந்தாலுமே கூட ஏதாவது தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எந்நேரமும் அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்களை ஒரு பயத்தோடவே வச்சுருப்பாங்க. அப்போ அதை சொல்லக்கூடிய ஒரு கவிதை தான் நாம் பார்க்கக்கூடிய இந்த விடுமுறை தரும் பூதம் அப்படிங்கிற கவிதை. இப்போது இந்த கவிதையை பார்க்கலாம். ஞாயிறு தோறும் தலைமறைவாகும் வேலை என்னும் பூதம், திங்கள் விடிந்தால் காதை திருகி இழுத்து கொண்டு போகிறது. வாரத்தில் அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு நாள் தான் வேலை இருக்காது. அந்த ஒரு நாள் தான் நாம் நிம்மதியாக வீட்டில் ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு நாள். அன்னைக்கு மட்டும் அந்த வேலை அப்படிங்கிறது பூதமாக இங்கே குறியீடு பண்ணியிருக்காங்க. இந்த பூதம் அப்படிங்கிறது நம்மளை பயமுறுத்தும் இல்லையா? அப்போது அந்த வேலை அப்படிங்கிறது நம்ம பயமுறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு நாள் மட்டும் அந்த வேலை என்னவாகுமா, அது எங்கேயோ போய் தலைமறைவாக ஒளிந்து கொள்கிறது. அதுவே திங்கள் விடிந்தால், திங்கக்கிழமை அன்னைக்கு பொழுது காலையில் கிளம்பிருச்சு அப்படின்னாலே நம்முடைய காதை திருகி இழுத்து கொண்டு போகிறது. அப்போது ஞாயிற்றுக்கிழமை மறைந்து கொள்ளக்கூடிய அந்த விடுமுறை அப்படிங்கிற அந்த பூதம் அந்த திங்கள் கிழமையானா என்ன பண்ணுது அப்படின்னா நம்முடைய காதை அப்படியே திருகி வேலைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதாம், இழுத்து கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி கவிஞர் இங்கே குறிப்பிடுகிறார். அடுத்து பாருங்களேன். ஒரு நாள் நீங்கள் போகவில்லை என்றால் ஆளை அனுப்பி கொள்கிறது. ஒருவேளை நாம் ஒரு நாள் வேலைக்கு போகாமல் விடுப்பெடுத்துடுறோம், விடுமுறை இல்லாமல் விடுப்பு எடுத்துடுறோம். அப்போது அந்த விடுப்பு எடுக்கிறத அந்த முதலாளியாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள முதலாளியாகவோ அல்லது நமக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியாகவோ இருக்கிறவங்க அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போது யாராவது ஆளை விட்டு நம்மளை ஒரு தொந்தரவு கொடுப்பாங்க. அப்போது ஒரு நாள் நீங்கள் போகவில்லை என்றால் ஆளை அனுப்பி கொள்கிறது. ஒரு ஆளை விட்டு நம்மளை கொள்வாங்க, கொள்வாங்கன்னு அர்த்தம், நமக்கு தொந்தரவு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்கிறார்.
மறுநாள் போனால், ஒருவேளை அதையும் மீறி நாம் ஒரு நாள் வீட்டில் இருந்துக்கிட்டோ அல்லது வேறு ஏதாவது வேலை காரணமாகவோ நாம் விடுப்பு எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா, மறுநாள் போனால் தீக்கனலாக கண்ணை உருட்டி பார்க்கிறது. அந்த அந்த பூதம் என்ன பண்ணுதான், இந்த இடத்துல அதிகாரியை சொல்கிறார். அதிகாரியாகவோ முதலாளியாகவோ இருக்கலாம். அதாவது அவருக்கு அந்த வேலை பார்க்குறவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர். அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மறுநாள் போனால் தீக்கனலாக அந்த நெருப்பு அப்படியே நெருப்பு கண்ணில் பறக்கிற மாதிரி, தீக்கனல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நெருப்பு பறக்கிற மாதிரி கண்ணை உருட்டி பார்க்கிறது அந்த பூதம். இந்த இடத்துல அதிகாரியை, அந்த முதலாளியை பூதம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கவிஞர் வந்து குறிப்பிடுறார். அப்போது ஒரு நாள் வேலைக்கு போகலைனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கிருந்து ஆளை அனுப்பி நம்மை கொள்வார்கள். நமக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதையும் மீறி நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலை அங்கே போனால் அப்படியே நெருப்பு கனலாக அப்படியே கண்ணை உருட்டி உருட்டி பார்ப்பாங்க. அதாவது பார்வையாளவே எரிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் பார்ப்பார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டு போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நமக்கு உண்மையாலுமே ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது காரணம் இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு காரணம் சொன்னால் அந்த நமக்கு மேலே இருக்கக்கூடியவங்க, அந்த அதிகாரியோ முதல முதலாளியோ அதை வந்து ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு பார்த்தா அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இருந்தாலும் நாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவோம். வயிற்றுப்போக்கு, அதற்கான காரணங்கள் சொல்கிறாங்க பாருங்களேன். வயிற்றுப்போக்கு, தலைவலி, காய்ச்சல், வீட்டில் ஒருவர் நலமில்லை என்னும் பற்பல காரணம் சொன்னால் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அவங்க அடுத்த நாள் ஒரு நாள் லீவு போட்டுட்டு அடுத்த நாள் போ போனால் அந்த பூதம், அந்த நமக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அதிகாரி என்ன பண்ணுவார்னா கண்ணை உருட்டி பார்ப்பார். அப்போ நமக்கு என்ன என்ன சொல்ல போகிறாரோ, நம்ம வேலைக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அப்போ நாம் என்ன சொல்லுவோம்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவோம். அது உண்மை காரணமாக எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்போது வயிற்றுப்போக்கு, சாப்பிட்டது சேரலைங்க, வயிற்றுல போயிருச்சுங்க, அல்லது தலைவலி ஏற்பட்டு போச்சு, உடம்புக்கு காய்ச்சல் ஏற்பட்டு போச்சு, வீட்டில் ஒருவருக்கு உடம்புக்கு சரியில்லை, நலம் இல்லை, அவங்கள கூட்டிக்கிட்டு நான் மருத்துவமனைக்கு போயிருந்தேன், இப்படி இப்படி பற்பல காரணம் சொன்னால், இப்படி எத்தனை காரணம், நிறைய காரணம் சொன்னாலுமே கூட அந்த பூதம், அந்த முதலாளி மேலதிகாரி அப்படிங்கிற அந்த பூதம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அவங்க அதை என்ன பண்ண மாட்டாங்க, ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். நம்ம என்ன சொன்னாலும் நம்ம பேச்சு அங்கே எடுபடவே எடுபடாது. அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து சொல்கிறார் பாருங்களேன், வாரம் முழுவதும் பூதத்துடனே பழகி போன சில பேர்கள் தாமும் குட்டி பூதங்களாகி பயங்கள் காட்டி மகிழ்கின்றார்.
இன்னும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பூதத்தோடவே பழகி இருப்பாங்க. அவங்களோடவே பழகி போன சில பேர் அந்த மேலதிகாரிக்கு கொஞ்சம் நெருக்கமாக இணக்கமாக விசுவாசமாக இருக்கிறேன் அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வாரம் முழுவதும் அந்த அந்த பூதத்து கூடவே பழகுறாங்க இல்லையா, அவங்களுமே ஒரு சின்ன பூதமாகி குட்டி பூதங்களாகி நமக்கு பயம் காட்டுவாங்க. பயம் காட்டி அந்த பயத்தை பார்த்து அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. நேற்று நீ வேலைக்கு வரலையல்ல, உனக்கு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, உன்னை உன்னை இது செஞ்சிருவாங்க, அதை செஞ்சிருவாங்க, உனக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்காது, உனக்கு ஊதிய உயர்வு கிடைக்காது, உனக்கு எந்த ஒரு சலுகையுமே கிடைக்காது, இப்படி ஏதாவது சொல்லி அல்லது உன்னை வேற பக்கம் மாற்ற போகிறாங்க, உன்னை வேலையை விட்டு போக சொல்ல போகிறாங்க. இப்படியாக அந்த வாரம் முழுவதுமே அந்த பூதத்தோடவே பழகி போன சில நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க அவங்களும் என்னவா மாறிடுறாங்க, அவங்களோட பழகி பழகி அவங்களும் குட்டி பூதங்களாக மாறி அப்படியே பயங்கள் காட்டி அவர்களும் மகிழ்ச்சி கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். அப்போ இது ஒரு வகையான ஒரு குரூரமான ஒரு புத்தி. சில பேர்த்த பயமுறுத்தி அந்த பயத்தை கண்டு ரசிக்கக்கூடிய ஒரு மனநிலை. அப்போ அந்த பெரிய பூதத்தோடவே பழகி போன சில பேர் அவங்களும் குட்டி பூதங்களா மாறி என்ன பண்றாங்க, அவங்களுமே அச்சுறுத்துகிறார்கள், பயப்படுத்துகிறார்கள். அப்படி பயப்படுத்தி அந்த பயத்தை நம்முடைய அந்த முகத்தின் மூலமா நம்முடைய உடல் மூலமாக கண்டுபிடித்து விட்டு அதை பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையும் இருக்கிறதாக இதுல கவிஞர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கடுத்து பாருங்களேன், தட்டுப்பொறியின் மந்திர கீதம் கேட்டு கேட்டு வெறியேறி மனிதர் பேச்சை ஒரு பொருட்டாக மதியாது இந்த பெரும் பூதம். எல்லாத்துக்கும் மேல அந்த பெரிய பூதம் இருக்கும். அது இந்த தட்டுப்பொறியுடைய பேச்சு. தட்டுப்பொறி அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு இயந்திரம் அப்படி வச்சுக்கலாம். அது சொல்ற அந்த மந்திரம், அதை ஒரு ஒருத்தர் சொல்றத திரும்ப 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 கேட்டு அந்த ஒரு கொஞ்சம் கூட அந்த மனிதத்தன்மை இல்லாதவர்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு மந்திரம் எப்படி திரும்ப திரும்ப சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கேட்டு கேட்டு ஒரு மாதிரி வெறி பிடிச்சு போயிருது அந்த அந்த பெரிய பூதத்துக்கு. அப்படி வெறி பிடிச்ச உடனே அவங்க அவங்க சொல்றதவே கேட்க மாட்டாங்க. நம்ம என்ன காரணங்கள் சொன்னாலும் ஏற்க மாட்டாங்க. அந்த மனிதர்கள் பேசக்கூடிய பேச்சை ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டார்கள். அப்படியாக இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த பெரும்பூதங்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த தட்டுப்பொறியினுடைய மந்திர கீதத்தை கேட்டு கேட்டு அப்படியே வெறி பிடிச்சு போய் மனிதர் பேச்சை ஒரு பொருட்டாக மதியாமல் போகிறது அந்த பெரிய பூதம் அப்படின்னு சொல்லி இதுல சொல்றாரு கவிஞர். அடுத்து பாருங்களேன், உறைந்து போன ரத்தம் போன்ற அரக்கை ஒட்டி உரை அனுப்பும் வயிற்றில் உன்னை அடிப்பேன் என்னும் இந்த பேச்சை அது கேட்டாள். அது மட்டும் இல்லாம இந்த உறைந்து போன ரத்தம், ரத்தம் உறைஞ்சு போகும்ல, உடம்புலேருந்து வெளிப்படக்கூடிய ரத்தம் வெளி உறைஞ்சு போகும். அது மாதிரியான நிறத்தில் இருக்கக்கூடியது அரக்கு. இந்த அரக்கு வந்து பார்த்திங்கன்னா சீல் வைக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. பெரும்பாலும் ஏதாவது இந்த ஒரு நமக்கு நம்ம வேலை பார்க்குற இடத்துல ஒரு ஒரு கடிதம் வருகிறது அப்படின்னா அந்த அரக்கு வச்சு வருது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நம்முடைய வேலை இழப்பாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு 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 காரணமாக இருக்கலாம். அது நம்ம வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். நம்ம வேலையை போக வச்சு சாப்பாடுக்கு வழி இல்லாமல் அப்படியான ஒரு சூழலை கூட அந்த பேச்சு வந்து உருவாக்கலாம். அப்போது இந்த பூதங்களினால் அந்த அந்த முதலாளி வர்க்கத்தால், அந்த மேலதிகாரிகளால், அந்த ஆதிக்கம் கொண்டவர்களால் அந்த சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்பவுமே பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை இந்த கவிதை வந்து பதிவு செய்திருக்கிறது. ஆக அப்போது அந்த வேலை அப்படிங்கிறது ஒரு பூதம் அப்படின்னா அந்த அந்த வேலையை கொடுத்து நம்மை துன்பப்படுத்தக்கூடியவர்கள் அவங்க பெரிய பூதமாக இருக்கிறாங்க. அந்த பெரிய பூதத்தோட பழகி பழகி இருக்கக்கூடிய மற்ற பிற ஆட்கள் அவங்க சின்ன பூதங்களாகி பயம் காட்டுகிறார்கள். நமக்கு என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் அதை சொன்னால் அங்கே எடுபடவே எடுபடாது. அப்போ இது மாதிரியெல்லாம் சொல்லி அந்த அதிகாரம் அப்படிங்கிறது கூடாது, மனிதர்களை மனிதர்களாக மதிக்கணும் அப்படிங்கிற அதை சொல்லக்கூடியதான் இந்த கவிதை. மிக்க நன்றி.